வணக்கம். இப்பொழுது நாம் இருக்கும் இடம் kanchipuram. பண்டைய பல்லவர்களின் தலைநகராக சிறப்புற்று விளங்கியது kanchipuram. தொண்டை மண்டல பகுதியை ஆட்சி செய்த பழங்குடியினர் பல்லவர் ஆவார்கள். இந்த பல்லவர்கள் kanchipuramத்தில் பல சிறப்பு வாய்ந்த ஆலயங்களை எழுப்பியுள்ளார்கள். அவற்றில் உலக புகழ்பெற்ற ஆலயங்களில் ஒன்றுதான் காஞ்சி ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவிலாகும். இவ்வாலயத்தை பார்த்து வியந்த முன்னோர்கள் பலர். அவர்களில் ஒருவர்தான் ராஜராஜ சோழன். தானும் இது போன்ற பிரம்மாண்ட திருக்கோவிலை எழுக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு எழுப்பித்த திருக்கற்றலை தஞ்சை பெருவுடையார் கோவில். அப்படி பெருமை வாய்ந்த திருக்கோவில் ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவில். தென்னிந்திய கட்டிடக்கலை வரலாற்றில் நீடித்து நிலைக்கக்கூடிய கட்டிடங்களாகவும் கற்கோவில்களாகவும் அமைத்தது பல்லவர்கள் ஆவார்கள். தென்னிந்திய கட்டிடக்கலை வளர்ச்சிக்கு உத்வேகம் கொடுத்தது பல்லவர்கள் ஆவார்கள். தொடக்கத்தில் இவர்கள் குடைவரை கோவில்களையும் பின்னர் ஒற்றை கற்றலையும் அமைத்த இவர்கள் தொடர்ந்து கட்டுமான கோவில்களை அமைப்பதிலும் முன்னோடியாக அமைந்தார்கள். இந்த காஞ்சி கைலாசநாதர் திருக்கோவில் 700ஆம் ஆண்டளவில் ராஜசிம்மனால் கட்டத் தொடங்கப்பட்டுள்ளது. இவ்வாலயம் பழங்கால கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். இவ்வாலயம் தென்னிந்திய கட்டிடக்கலையின் ஆரம்ப காலகட்டத்தில் திருப்பு முனைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இவ்வாலயம் kanchipuramத்தில் உள்ள மிகவும் பழமை வாய்ந்த கோவிலாகும். இவ்வாலயத்தில் உள்ள கல்வெட்டின்படி இவ்வாலயத்தை ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாலயம் சிற்பக்கலை அழகு மிகுந்த ஆலயமாகும். இவ்வாலயத்தை ராஜசிம்மன் மட்டுமல்லாமல் தன் மகனையும் தன் மனைவியையும் கூட இந்த கட்டிட பணியில் ராஜசிம்மன் ஈடுபடுத்தியுள்ளார் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாலயம் 14ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசு காலத்தில் மீண்டும் சிறப்பு பெற்றது. இவ்வாலயத்தில் உள்ள விமானம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இறைவனது கருவறை மீதுள்ள விமானம் அதிட்டானம் முதல் உச்சி பகுதி வரை கல்லால் ஆனது. இவ்வாலயத்தில் உள்ள விமானம் அழகுமிக தோற்றத்தை கொண்டுள்ளது. பிற்காலத்தில் தமிழகத்தில் எழுந்த விமானங்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக இந்த விமானம் விளங்குகிறது. மாமல்லபுரத்தில் உள்ள தர்மராஜா ரதத்தை போன்றே உச்சி பகுதி இவ்வாலயத்தின் விமானம் கொண்டுள்ளது. இவ்வாலயத்தை சுற்றி 58 சிறு கோவில்கள் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் உள்ள கருவறையில் உள்ள இறைவனை ஸ்ரீ கைலாசநாதர் என்று அழைக்கப்படுகிறார். கருவறையில் உள்ள மூலவர் 16 பட்டைகளுடன் லிங்க திருமேனியாக காட்சியளிக்கிறார். இந்த கருவறை சுற்றி குறுகலான திருச்சுற்று அமைந்துள்ளது. இந்த திருச்சுற்றை புனர்ஜனனி என்று அழைக்கப்படுகிறது. அதன் உள் மற்றும் வெளி வாயில்கள் குறுகலாக இருந்து தரையில் படுத்தபடி ஊர்ந்து சென்று மீளும் போது புனர்ஜென்மம் எடுத்த நினைவு நம்மில் ஏற்படுத்துகிறது. இந்த திருச்சுற்றை சுற்றி வந்தால் மறுபிறவி இல்லை என்ற பொருளாகும். இவ்வாலயத்தில் மூலவர் கிழக்கு பார்த்தபடி காட்சியளிக்கிறார். பிரதான கோவிலிலும் அதை சுற்றியுள்ள துணை கோவில்களிலும் சுமார் 1300 வருடங்களுக்கு மேற்பட்ட பல்லவர் கால ஓவியங்கள் காணப்படுகிறது. இந்த பல்லவர் கால ஓவியங்கள் 14ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசர் குமார கம்பனர் காலத்தில் பல்லவர்களின் ஓவியங்களின் மீது புதிய ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த உலக புகழ்பெற்ற காஞ்சி ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவிலை நீங்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்து பார்க்க வேண்டிய கோவிலாகும். நீங்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இவ்வாலயத்தை நேரில் வந்து பாருங்கள். மீண்டும் அடுத்த ஆலயத்தில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் பரந்தாமன். நன்றி, வணக்கம்.